ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீட்டு தொழில், பெண்கள் இது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஆரம்பிக்கலாம். இதே போக போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்கம் தரும். அதாவது நாட்டுக்கோழி வளர்ப்புங்க. வீட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் இதை வந்து வளர்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்குலாம் முதலீடு தேவை அப்படிலாம் இல்லை. ஸ்டார்ட் அப் இதுமாரி ஒரு கூடை வாங்கினா போதும். ஒரு 4 கோழி இதுமாரி இளங்குஞ்சாக வாங்கி நீங்கள் வளர்த்தி ஒன்று உங்கள் சொந்த யூஸுக்கு வந்து நீங்கள் வந்து நம்ம பண்ணைக்கோழி வாங்கறதில்ல, நாட்டுக்கோழியில் நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்லாம், பிரியாணி செஞ்சு சாப்பிட்லாம். அதை தாண்டி அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் சேல் பண்ணலாம். ஓகேங்களா? அதுவும் பண்டிகை சமயத்தில் வந்துட்டாலாம் நல்ல ரேட் கொடுத்து வாங்கிக்கிறாங்க. அதனால் இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு பிஸ்னஸ்ன்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு வந்து உங்கள் வீட்டில் எரியக்கூடிய அந்த தீனிகள் இருந்தால் போதும். அரிசி நீங்கள் ரேஷன் கடையில் வாங்கலாம், அதில் மக்காச்சோளம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், கோழி தீவனம் இதை வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதேமாரி இதுமாரி கூண்டே தான் வாங்கணும் அப்படிலாம் இல்லை. இதுமாரி வந்து ஒரு செட்டப் நீங்களே இருக்கிற குச்சி கோலை வச்சு ஒரு செட்டப் அமைச்சிக்கலாம். பாருங்கள், நான் பெரிய அளவுக்கு ஒரு கூண்டு வந்து நானே ரெடி பண்ணிட்டேன். அது இல்லாமல் இன்னொன்று வந்து கட்டிட்டு வந்துட்டுருக்கிறேன் அந்தாண்ட, அதையும் உங்களுக்கு காமிச்சிட்றேன் வாங்க. இதில் வந்து ஒரு செடி செத்தை வச்சா கோழிங்க டார்ச்சர் பெரும் டார்ச்சர் ஆகும். இங்கே பாருங்கள், ஒரு பெரிய செட்டப் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் வந்து வளர்த்தலாம், ஒரு 20-40 கோழி வளர்த்தலாம். அதுக்காக ஒரு சாலை மாரியே ஓகேங்களா, ஒரு பாம்பூச்சி மேலே ஏறாத அளவுக்கு வச்சு கட்டி நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இதெல்லாம் ஒரு சாலை மாரியே நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும், 2 பேர் அங்கே இருக்கிறாங்க கருப்பிங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு தாக்கோழி நீங்கள் கட்டமைச்சா போதுங்க. அது பாட்டுக்கு நம்ம எத்தனை கோழிகள் வேணாலும் பெருக்கம் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், ஒரு தாக்கோழி தானே. ஒரு தாக்கோழியில் எத்தனை குஞ்சு இருக்குது பார்த்தீங்களா? 15 குஞ்சு. இது வந்து இப்போ பொரிச்சது, கம்மியாக தான், வெய்ய காலங்கனால கம்மியாக தான் பொரிச்சிருக்குது. மீதிலாம் அதில் பாதுகாப்பாக இருக்குது. இதெல்லாம் அதில் விட்டு மறுபடியெல்லாம் பூட்டு ரெடி பண்ணோம். ஏன்னா கோழி திருடர்கள் மற்றும் கீரிப்பல் திருடர்கள் மற்றும் நரி இதுமாரி எவ்வளோ கிராமங்கிறனால ஒரு பிரச்சனையும் சந்திக்கணும். எல்லாத்தையும் நம்ம வந்து கரெக்டாக கட்டமைச்சிட்டாங்கன்னா நம்ம இந்த பிஸ்னஸ்ஸு ஃப்யூச்சரில் பெரிய அளவுக்கு பண்ணலாம். அதாவது ஒன்றும் இல்லை, ஒரு கொட்டகை மாரி போட்டு ஒரு சாலை மாரி அமைச்சு நீங்கள் வந்து பண்ணை மாரியே கூட நடத்தலாம். நாட்டுக்கோழிக்கு நல்ல டிமாண்டு. ஓகேங்களா? நல்லா இப்போ வந்து எங்கள் சைடு வந்து கிலோ வந்து 600 ரூபாய்க்கு போயிட்டுருக்குது நாட்டுக்கோழி. ஒரு மட்டனுக்கு இணையாகவே போயிட்டுருக்குது. கொரோனா காலகட்டத்தில் 1000 ரூபாய் கூட எட்டுனுச்சு. ஓகேங்களா? நாட்டுக்கோழி உடல் ஏதாச்சும் சரியில்லை, ஜலதோஷம் அப்படின்னா நாட்டுக்கோழி அடித்து தான் குழம்பு வைப்பாங்க. அதுதான் இந்த business. இது சின்னதாக ஆரம்பிச்சிங்கன்னா இது உற்பத்தி ஆக ஆக நீங்கள் பெரிய அளவுக்கு, அதாவது ஒரு கோழி ஒரு ஆட்டை வச்சு ஆட்டு பண்ணை கோழி பண்ணையை உருவாக்கி இருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். அதுமாரி நீங்கள் இதை வந்து கட்டாயம் செய்யுங்க. இதுக்கான நோய்கள் என்ன வரும், அதை எப்படி வந்து நம்ம எதிர்கொள்ளணும் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம சேனலில் வரும்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுமாரி இருக்கிற கோலை வச்சு ஒரு கொடாப்பு கட்டி நீங்கள் கோழி வளர்த்த ஆரம்பிங்க. போக போக நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கூண்டு இது எப்படினாலும் பணம் கிடைக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த ஒரு தொழிலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.